நண்பர்களே, ரொம்ப நாளாச்சு நம்ம பசங்களுக்கு பெயர் சூட்டு விழா வச்சு. அதனால் பப்போ ஒப்பன்னு இன்றைக்கி நாளைக்கு அப்போ தள்ளி தள்ளி போட்டு கடைசியில் இன்றைக்கி தான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி நம்ம எல்லா என்ன எத்தனை பேர் இருக்காங்க தெரியல, பத்து பேர் இருக்காங்களா ஏழு பேர் இருக்காங்க தெரியல, எல்லாத்துக்கும் பேரை வச்சு விட்ருவோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வாங்க ஆரம்பிச்சிருவோம். இந்த போகுதில் இந்த அழகிட்ட மொதல் பேர் வைக்கணும். உனக்கு தாண்டி மொதல் பேர் வச்சுருவோம். ஒன்னதுலேருந்து ஆரம்பிப்போம். பயவுள்ள நீ தான் மொதல் சிக்கிற, மற்றவங்க முன்னாடி ஓடி போயிட்டாங்க. நம்ம நெத்தி போட்டோட மக இந்த அழகியோட பேர் அக்னி தேவி. அதாவது அக்னி வெயில் அப்பா கரெக்டாக பயவுள்ள பிறந்தா நல்லா அக்னின்னு பேர் வச்சாச்சு. என்ன அவனுக்கு பேர் நல்லா பேர் சொல்லி நல்லா கூப்பிடுவாங்க. பரவாயில்ல, கத்த மாட்டேறான். முதல்ல கிட்ட வர மாட்டான், இப்போ ரொம்ப பாசம் போயிட்டான். நெத்தி போட்டு இன்ட்ரெஸ்ட்டாக மீறா அக்னி. ஆ பேர் நல்லா இருக்குல்ல. இது கழுத்தை வளைக்கிற அக்னி இங்கிட்டு வா இருக்கா அவர், இந்த இருக்கா அவர், உங்கள் அம்மா அந்த இருக்கா அவர், அங்கிட்டு போகாத. அடுத்து நம்ம கச்சாவோட பிள்ளைங்க ரெண்டு பேர். இவன் பயவுல கெடா குட்டி. நம்ம கச்சாவோட மகனுக்கு இவன் கெடா குட்டி நல்லா ரோஸ் பாண்டின்னு வச்சுருக்கோம். பயவுல ரோஸ் கலரில் இருப்பான். இரு இரு வரண்டா. இவளோட தங்கச்சி ஒரு திருப்பியான். இரு இரு கீழே விட்டுண்டா. அத்தே தவுரியான். பயவுல பேர் ரோஸ் பாண்டி. இவளோட பேர், இவளோட தங்கச்சியோட பேர் கருப்பட்டி. இவன் நல்லா கருப்பட்டி கலரில் இருப்பேன். நீ தாண்டி கருப்பட்டி கருப்பட்டி தங்கம். நம்ம மூலி பையனுக்கு விழுந்தது அப்படியே கொஞ்சம் அந்த கா கலர் கலர் காபி கலரில் விழுந்துச்சு கருப்பட்டி. ஆ நீ தாண்டி கருப்பட்டி கலரு மொதல் எப்படி இருந்தா இப்போ கொஞ்சம் மாட்டா. அத்தே அத்தே அத்தே. அடுத்து நம்ம நண்டு பேரன் பேத்தி தான் வைக்கணும். ஆ உனக்கு தாண்டா பேர் வைக்க போகிறோம், ஏற்கனவே வச்சாச்சு. நம்ம நண்டு பேரனோட பேர் என்னண்டா வெள்ளை மூலி. நம்ம மூலி பையன் நினைவாகவே வெள்ளை மூலின்னு வச்சுருக்கான். ஜெசிகா முகம் மட்டும் இருப்பேன். காதை மட்டும் நம்ம மூலி பையன் காது இருக்கு. பாது காது நல்லா கருப்பட்டி இருக்கல, கருப்பட்டி இப்போ காது எல்லாம் ஒரே மாதிரி டிசைன் வேறு லெவல் இருக்கா. அப்படியே ரொம்ப கணக்காக கையில் வித்தியாசமான ஒரு பேர் கையில். ஆ உனக்கு வெள்ளை மூலின்னு பேர் வச்சாச்சு. இருக்கட்டும். அடுத்து நம்ம நண்டு பேத்தி தான் பேர் வைக்க போகிறோம். உனக்கு ஏற்கனவே பேர் வச்சாச்சு. பயவில் அப்படியே சொன்னோடனே கரெக்டாக திரும்புவா. இவளோட பேர் என்னண்டா சுப்பு தாயின்னு வச்சிருக்கோம். நம்ம தமிழ் ஓல்டு நேம். ஆத்தே ஆத்தே ஆத்தே. பயவில் நம்ம கிரேசி அக்கா மக நண்டு பேத்தி, அதனால் அவளுக்கு பேர் சுப்புத்தாய். சுப்புத்தாயே சுப்புத்தாயே. ஆ கிரேசி அக்கா மகன் நிரூபிச்சிட்டேன். அடுத்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம டைனோசர் மகன் தான். டைனோசர் மகனே, இவன் பாரு ஆளே வித்தியாசமாக இருக்கானா. நம்ம டைனோசர் மகனுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்னா கீரி பாண்டி. பைபிள கீரி அப்படின்னு கூப்பிட்டா திரும்பி என்ன பைபிள முடிக்கிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கனால கீரி எனக்கா இருக்கானா கீரி பாண்டிட்டு வச்சாச்சு. என்னடா கீரி கீரின்னு நல்லா திரும்பியாங்க பைபிள். ஆனால் ஆள் நல்லா கொஞ்சம் படு சூட்டி பார்ப்பேன் பைபிள். கீரி போட்டேன். ஆள் பைபிளில் மூணு மாதம் மேலே ஆக போகுது. ரொம்ப இன்னும் அப்படியே இது முடி எதுவும் விழுகலைங்க பைபிள். அதனால கீரி பாண்டிட்டு பேர் வச்சிருச்சு. அதான் சொன்னேன் கீரின்னு சொன்னால் திரும்பியா கீரி. அடுத்து நம்ம மைக் செட் மாயக்காவோட மகளோட பேர் தான் வைக்க போகிறோம். பயப்புள்ள பெரிய புள்ள நம்ம மைக் செட் மயக்க மாதிரி சவுண்டு பார்ட்டி தான். என்ன மயக்கமா மலை. நம்ம மைக் செட் மயக்காவோட மகளோட பேர் அம்மினின்னு வச்சுட்டோம். இவளுக்கும் தமிழ் நேமில் ஓல்டு நேம் வச்சுட்டோம். பயப்புள்ள அம்னி ஆத்தா, அதாவது வீட்டில் அப்படி தான் கூப்பிடுவோம், அம்னி ஆத்தான்னு கூப்பிடுவோம். பயப்புள்ள அம்னி, ஏனுங்க அம்னி நல்லா அந்த சவுண்டு. நம்ம மைக் செட் மயக்காவோட பெரிய சவுண்டு பார்ட்டி. அத்தே இரு வர என்ன இப்போ கூட ஒரு சோடி தான் பயப்புள்ள பிறக்காமல் போயிட்டான். என்ன அம்னி அக்னி என்ன உங்க அம்மா கண்டுபிடிக்கலையா? அத்தே நெத்தி போட்டே கடத்தி போகிறேன் பாருங்கள. இந்த இருக்கா வருங்கம்மா அம்மா. நெக்ஸ்ட்டு நம்ம மொசக்குட்டி மூக்காய் ராக்காயோட மகனுக்கு தான் பேர் வைக்கணும். பைபிள் சிக்கவே மாட்டாங்க, இவனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமே. படு ஓட்டம் ஓடுவாங்க. சின்ன பிள்ளையில ரொம்ப தாரதே இப்போ பயப்புல சுறுசுறுப்பாயிட்டாரு. ஒரு வழியாக எப்படி பிடிச்சிட்டேன் பயப்புள்ள. ஆள் பார்க்கவே வித்தியாசமாக திரு திருன்னு முழிப்பேன் பயப்புள்ள. காணாமல் போன பற்றியே முழிக்கிறானா பயப்புள்ள, அப்படி தாங்க இருக்கான். தலைவனோட பேர் என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா போதப்பாண்டி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் சரக்கு அடிச்சாக்கா போதையிலே திரும்பி பாருங்க, ஒரு வித்தியாசமாக பார்க்குறடா, போதையிலே இருக்கானா ஏண்டா அது மாதிரி அப்படியே தூக்கத்தில் சொக்குன மாதிரியே நடப்பாங்க. வீட்டிலே அப்படி தாங்க இருப்பான் பயப்புள்ள. போதை போதை வீட்டில் அப்படி தான் கூப்பிடுவான். நல்லா அப்படியே திரு திருன்னு முழிக்கிறான். ஆனால் ரொம்ப பாசமாக மொசக்குட்டி பாசமாக எடுத்து வளர்த்துட்டான். சந்தையில் வாங்கிட்டு வந்த குட்டி தான். இருந்தாலும் என்கிட்ட பரவாயில்ல, மொசக்குட்டிக்கு தான் நன்றி சொல்லணும். சரி சரி இறக்கி விட்றேன். ஊற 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 போத போத போதன்னு சொன்னால் திரும்பி அங்கவே. நெக்ஸ்ட் யாருண்டா? நம்ம ஸ்கைபாலோட மக தான். ஸ்கைபால் மகளே, உனக்கு இவளுக்கு ஏற்கனவே பேர் வச்சாச்சு. நாலு குட்டி நம்ம ஸ்கைபால் போட்டாங்க. நடுராத்தி ஒரு மணி ஒரு ஒன்றரை கிட்ட இருக்கும். மூணு கிடா குட்டி கடைசியில் பிறந்தவன் தான் அந்த பொட்டை குட்டி. இப்போ இவளை மூணு கிடா குட்டியும் போட்டு தள்ளிட்டு கடைசி ஒருத்தி போட்டு தான் மிஞ்சினா. இவளோட பேர் என்னண்டா சிட்டுப்புள்ளைன்னு வச்சுருக்கோம். உள்ள சிட்டுப்புள்ள கொஞ்சம் நம்ம ஸ்கைபாலுக்கு செல்ல பிள்ளைய வளர்ந்தா சிட்டுப்புள்ளைன்னு வச்சுருக்கேன். அத்தே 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 சைக்கிளை விட்டுறேன் எத்திரியா என்ன? சரி சரி விட்டுறேன். ஓடு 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 ஓடு. நாலுமே போட்டையாக இருந்தால் கூட பொழைச்சிருக்கலாம் போல. கடைசியில் ஆனால் இவ்வளவு போட்டையாக வந்தா எங்கிட்ட நாலு குட்டி வரைக்கும் இப்போ ஒருத்தி தாங்க நம்மக்கிட்ட இருக்கா சிட்டுப்புள்ள. அடுத்து நம்ம தெனாவட்டு பேரன் எலியோட மகன். இப்போ இவ்வளோ வயக்காட்டில் பிறந்தானா, இப்போ அடமலைக்கு பிறந்தவன். நம்ம வயக்காட்டில் மேய்க்கும் போது வாரு முட்டியான். இவ்வளோ இப்போ சரியான முட்டு முட்டியாங்க. இவனோட பேர் என்னண்டா கருஞ்சிருத்தா. சரி சரி சொல்லிடுறா கருஞ்சிருத்தா. ஆள் சின்ன பிள்ளையில அப்படியே நல்லா கருஞ்சிருத்த கணக்காக இருப்பான். அதனால தெனாவட்டு மகனோட எலிமானுக்கு தெனாவட்டு பேரன், சாரி தெனாவட்டு பேரன் எலியோட மகனுக்கு கருஞ்சிருத்தை என்று பேர் வைக்கப்படுகிறது. ஆ சரிடா சாமி, ஊற ஊறா கருஞ்சிருத்த. ஏ சிறுத்தை கரு திரும்பி பார்க்க மாட்டியா? சரி போ போ. நம்ம எலி வயக்காட்டில் குட்டியை போட்டு இவனை கிட்டேயே கிட்டே எட்டி பார்க்கல. குட்டி அவாடு குட்டி போட்டு இழுக்கவும் விட மாட்டேங்கிறா. ஆனால் என்கிட்ட பரவாயில்ல, அப்போ இதில் ஓடலை, பிடிச்சி இழுத்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் சேர்க்கல. அதுக்கப்புறம் என் மகனை சேர்த்துக்கிட்டா. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் சரி என் பிள்ளை சேர்த்துக்கிட்டா பரவாயில்ல. மொத்த குட்டி போட்டுல அறுத்து வளர்த்தா. மோனிகா பையவோல தான் குட்டி வளர்க்க மாட்டாப்புல போச்சு, பால்லாம் போச்சு. இவ்வளோ எலிக்கு பரவாயில்லைங்க. அப்போ கொஞ்சம் சீனி ஆடு தானே கிராஸ், அதனால் அவ்வளோ நல்லா இருக்குது. பாப்போம் மோனிகா நெக்ஸ்ட் இதில் கண்டிப்பாக பால் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா பேத்துக்கும் பேர் வச்சாச்சான்னு தெரில, இன்னும் யாருக்கு வைக்கணும்னு ஒரு ரவுண்டு பார்க்கணும். இன்னும் முக்கியமான நம்ம கடைசியில் வைக்க வேண்டியது என்ன கேட்டால் யாருக்குன்னா நம்ம புது மாப்பிள்ளைக்கு தான் வைக்கணும். மற்ற யாருக்கு வைக்கணும்னு சின்ன மாட்டுக்கு இருக்குன்னு பார்க்கணும். நம்ம புது மாப்பிள்ளைக்கு தான் கடைசியில் பேர் வைக்கணும். இருக்கிற மாப்பிள்ளை அதுக்குள்ள எங்கே ஓடுறா பேர் வைக்கணும் முதல்ல ஓடுறா, எங்கேயும் போகாதா, எக்கு போட்டு திங்கிறதுக்கு முதல்ல போகிறேன் அப்பா. மாப்பிள்ளை அவளுக்கு அவர் சின்ன மாப்பிள்ளை, அவர் வந்து ரெண்டு முறை மாப்பிள்ளை. உனக்கு தாண்டா பேர் வைக்கல, உனக்கு தான் பேர் வச்சிருமா. நம்ம மாப்பிள்ளையோட பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா விருமாண்டின்னு வச்சுருக்கோம். இவ்வளோ இனிமேல் நம்ம கொம்பனுக்கு அப்புறம் இவன் தான் புது மாப்பிள்ளை கடை. அதனால் இவன் தான் இவனை தெரிஞ்சு அவங்க கருப்புசாமியும் செம்மர பாண்டிக்கும் மொத ஆளாக இருப்பான். அவன் விருமாண்டின்னு பேர் வச்சாச்சு. ஆளு பார்க்க பல்காக இருக்கனால அவன் உடம்புக்கு ஏற்ற மாதிரியே பேர் வச்சாச்சுங்க. இவ்வளோ விருமாண்டின்னு ஏற்கனவே கூப்பிட்டாச்சு. கூப்பிட்டோன்னே அது அதுக்கேற்ற மாதிரி திரும்பியான். இன்னும் கொஞ்சம் செட் ஆகிருவான். நம்ம கொம்பனுக்கு வந்ததுலேருந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு தான் பேர், ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேர் வச்சேன். பேர் வச்சானே பைபிள் கொம்பேன்னு சொன்னால் திரும்பிவாங்க. சே கரெக்டாக என்கிட்ட ஓன் ஆடை பார்த்துட்டு கொம்பா நின்றாடா நின்றுவான். அவன் தான் நல்லா செல்ல பிள்ளை. நிறைய பேர் அவனை அந்த விற்கிற வீடியோவில் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறதுல ராஜபாளையத்துலேருந்து கால் பண்ணாங்க. நீங்கள் வச்ச கொம்பை கடை வந்து எங்கள் கடை நாங்கள் தான் வளர்த்தாங்க. அப்புறம் தூத்துக்குடிலேருந்து ஒரு ஆள் கால் பண்ணி உங்கள் கடை அந்த கொம்பை கடை வந்து எங்கள் கடைன்னாங்க. அப்புறம் விருதுநகரில் இன்னொரு ஏரியாவில் வில்லேஜில் அவங்க வந்து கேட்டாங்க ஃபோன் பண்ணி, உங்கள் கடை நாங்கள் தான் வளர்த்தோண்டாங்க. யார் வளர்த்தோன்னு தெரியல. இப்போ என் கடை அந்த கடை கொம்பை கடை என்கிட்ட இல்லை. அது எங்கே இருக்கானுங்கிட்ட தேனி பக்கம் சொன்னாங்க. இருக்கானா உயிரோட இருக்கானா இல்லையான்னு தெரில. நம்ம பையன் நம்ம கிட்டே இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக தான் வச்சுருந்தோம். அவ்வளோதாங்க வாழ்க்கை மாறிடுச்சு. கொம்பனுக்கு அப்புறம் விருமாண்டி தான். உடனே செம்மரப்பாண்டி, இவனுக்கு செம்மரப்பாண்டி வச்சது கரெக்டாக தாங்க. அது பனை மரம், புளிய மரம், பூச்சி. வாங்க ஓடியா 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 அக்னி இங்கே ஆத்தே உங்கள் அம்மா காணாமா? இனிமே உங்கள் அம்மா கண்டுக்கிற மாட்டியா? டேய் நீ பார்த்துக்க, தனித்தனியாக தான் தெரியணும். ஓடியா ஓடியா அக்னி அம்முனி அவர் உன் போத பாண்டி போத போத வா ஆடியா ஓடியா. உங்களுக்கு எல்லாத்துக்கும் பேர் கட்டத்தை வச்சிருக்கேன். நான் போது நம்ம சுப்புத்தாய் சுப்புத்தாயே உடைய கருப்புட்டி என்ன கருப்புட்டி உங்கள் அம்மா காணாமா? நீ உங்கள் அம்மா தெரியா? வாடா ரோஸு ரோஸு பைபிள் அப்படியே நம்ம இவனும் நம்ம கீரி பாண்டி ஒரே கலராக இருக்குங்க. பொம்பளை குழந்தைங்க ரோஸு இந்த கலர். ஆ சரிடா, நீயும் அழகாத்தாண்டா இருக்க. சரி நண்பர்களே, ஏன் இவ்வளோ நாள் ஆச்சு பேர் வைக்கின்றா? நான் எப்பயுமே உங்களுக்கே தெரியும், ஒரு ஆட்டுக்கு ஏனோ தான் பேர் வைக்க மாட்டேன். அதோட குணாதிசயங்கள் அதோட சேட்டையை பொறுத்து தான் அதுக்கு பேர் வைக்கிறேன். அதனால தான் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பேரும் வைக்க கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாக போச்சு. அது போக இந்த பேர்கள் யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த விட தமிழ் பேர் தான் அதிகமாக வச்சுருக்கேன். அதனால் என்னை மன்னிச்சிருக்கேன். மறுபடியும் என்னென்னு கேட்டீங்கன்னா, யாருக்கும் இந்த பேர்கள் உங்கள் மனசை புண்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் அதுக்கும் மன்னிச்சிருங்க. ஏன்னா இதோட அதோட ஆடுகளை அதோட குணாதிசயங்களை பொறுத்து தான் பேரே சூட் பண்ணி வச்சுருக்கேன். யாரும் எதுவும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஓகேவா? வரட்டாவா? சண்டை கிண்டைக்கு வந்துடாப்பா. எங்கிட்ட அவங்க கூட சண்டை போகிற அளவுக்கு தப்பு கிடையாது. ஓகேவா? வாங்க நம்ம வயக்காட்டுக்கு வந்தாச்சு. தண்ணியை கம்மியாக குடின்னு கேட்கிறியா? ஸ்கைஃபாலு நடக்க முடியல, அவையில ஓடுறாங்க. குமரி பிள்ளைலாம் ஓடி போகுது. நீ நடக்க மாட்டாப்புல போத ஓடுறா. நம்ம ஸ்கைஃபாலோட பேரந்தே இவனுங்க. என்ன பண்ணுறீங்க? பலூன் பாண்டியும் நம்ம கோச்சனும் கோச்சேன் ரெண்டு பேரும் ஸ்கைஃபால் பறக்கந்தா. கோச்சா கோச்சே வாட பலூன் பாண்டி. இவனுக்கு பலூன் பாண்டி வைக்க பலூன் பாண்டியம்மான்னு வச்சுருக்கேன். ஏன்னா பலூன் பாண்டியம்மா பொம்பளை பிள்ளைய பறக்காம போயிட்டியா? அத்து என்ன ட்ரைனிங் உங்களுக்கு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பா? தெரியாத ரொம்ப அப்படியே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க வர வர. அத்தே அத்தே ட்ரைனிங் கொடுக்குறீங்களா? மாயக்கா எதுவும் தப்பான முடிவு எடுத்துடாத, கிணத்துக்குள்ளே விழுந்துடாத. கிணறு கிணறு பார்த்தீங்களா தண்ணி இப்போ கூடி போச்சுங்க. பாருங்க ஐசம் யாராவது வெள்ள மாட்டோம் டூ எங்கே இருக்குது? இந்த வரேன். இங்கே ஏ அத்தை எங்கே நின்றுருக்க? யார் யார் ஏறி விளாண்டுக்கு இருக்கா? ஏ அத்து உனக்கு போகிறாடா. ஏ அத்தை விழுந்துறேன். இந்தா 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 இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நீ அடங்க மாட்டா, நீ இருக்க ஊம்பச்சி கிடக்க வா சாசா. அத்தே சரியான சேட்டை. ஆத்தாடி ஆத்தா அவன் கத்தினான அந்த கருப்புசாமின்றவன் ஊரவே கூப்பிடாங்க. இங்கிட்டா இருக்க வா வா. என் புளிய மரம் சரி முன்னாடி வர வேணாம். எங்க தயாரிச்சு கருப்பு கருப்பு ரொம்ப பொறுப்பாக இருக்கும். நம்ம நீலாம் ஸ்கைப்பால் கத்திக்க வராடா. ஏ பெண் குயினே எது கத்துறா? எங்கிட்ட போய் விழுந்து ஊர்னிக்குள்ளே நீ விழுந்துட்டியா? உள்ளே கத்துறா, தண்ணி தாக திங்கிறா. உள்ளே நிற்கிறாங்க. இந்த மேலே தான் இருக்கான் பையன், விழுகல. எது கத்திக்கிருக்க? ஆ அங்கே நின்று ஊழையிட்டுக்கு இருக்க. வா வா வா, தண்ணியெல்லாம் விடுத்தான் போய் குடிக்கணும். தண்ணி தாகத்தை கத்துறா பயவுல. இந்தா நிற்கிறா பாருங்க, உள்ளே இருக்கா பயவுல. வா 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 வா. ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க நல்லா வெயில் அடிக்குது. மூணு நாள் கிளைமேட் ஒரு மந்த நிலையாக இருந்துச்சு. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. பசங்க நல்லா மதிய தண்ணி நல்லா விட்டு விளாஸ் வாங்கி அப்படியே நம்ம அண்டா தண்ணி பானை தண்ணி நல்லா குளு குளுன்னு வச்சுருப்போம். அது வர்ற வேகத்துக்கு அடிப்பாங்க. என்ன எங்கிட்டு போயிட்டு வர்ற? ஏன் முத்தழகே நீ ஏன் முன்னாடி போயிட்ட? என் கூட இன்னும் வரல, எல்லாம் இந்த வர்றாங்க, இப்போ தான் ஒருத்தனா வந்துக்கிருக்காங்க. அம்மனி என்ன வெயில் அடிக்குதா அம்மனியே? ஆ சரி சரி சரி. அம்மனி என்ன கரெக்டாக அப்படியே சின்ன பிள்ளைந்து வீட்டில் அப்படியே பழகிட்டா பையன். வெயில் இன்னைக்கு அடிக்குது ரொம்ப. நீங்கள் நல்லா வீட்டு தண்ணி குடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க நல்லா. பையன் அப்படியே மதியம் தூக்கம் நல்லா தூக்கம் போடுறா. என்ன அவன் எங்கே உங்கள் மம்மி மைஸ் மாயக்காவை காணோம். மாயக்கா அங்கேருந்து கத்துறா வந்துருவாளே. நீ பெரிய நீயும் பெரிய சவுண்டு பாட்டியாச்சே. வாடா ரோஸே, எங்கடே கத்திரியா பையில ஆளை காணோம். து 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 அங்கிட்டு போகாதீங்க, மரம் இருக்கா, அங்கிட்டு வா அங்கிட்டு வா வா வா. குதிரை பாண்டி என்ன எப்படி எங்கே நீங்கள் நின்றுன்னு நினைக்கிறீங்களா? வீட்டுக்கு போக வேணாமா? நெத்தெல்லாம் இல்லைடா. ஒரு முத்தலுக்கு நெத்து கொடுப்போம் முதல்ல வர அதெல்லாம் சீசன் முடிஞ்சு. வாங்க முடியும் முடியும் அப்படியே பையன் அப்படியே நடந்துக்கிட்டே போவோம். வரு என்னடா பேயை பார்த்தாப்புல பார்க்குறே கருப்பு வாயை பார். இரு வர்றேன். எக்கு போடுவீங்களே நீ? இந்தோ இந்தோ எக்கு போடுவாங்க நல்லா வெளியே கொட்டி போட்டுல. ஏன்னா இந்தா தின்னு எக்கெல்லாம் போடுவேன் நல்லா கனி. இந்த கொடியெல்லாம் கிடைக்கிற கஷ்டங்க. நல்லா தின்னு நல்லா மழை வந்து இந்த கொடி நல்லா பெருசாக இருக்கும். தின்னு இப்போதைக்கு என்ன செய்ய, இன்னும் கொஞ்ச நாள் தோட்டத்து மேட்சில் வந்து கவலைப்படாதீங்க. தோட்டத்து மேட்ச் ரெடி ஆகிருக்கு. கிட்ட இங்கிட்டு வரீங்க, நடங்க வாங்க வாங்க போவோம். தண்ணி குடிக்க போனோமா? நெத்து பறக்கலாம் ஒன்றும் இல்லை, வாங்க. எத்தனத்தை பறக்கிறேன். உடைய என்ன சார்? ஏ எலி ஓடியா விட்டோ முள்ளை போட்டு அமுக்க போகிறாங்க. ஓடியா டூ டூ ஓடி வெளியே வெளியே வா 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 வா. வாருங்க, முள்ளை விட்டு வெளியே ஏற மாட்டேன்றாங்க. அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே முள்ளுக்குள்ளே நிற்கிறாங்க. வாங்க ஓடியா, ஒரே தான் வீட்டு தண்ணியை குடிச்சு வீட்டில் ஒரு தூக்கத்தை போடுவோம். அப்போ தான் உங்களுக்கு அப்படியே மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நட நட ஹரி எங்கே அவ்வளோ பெண் பையனை காணா? நீ விட்டுட்டா பெண் பையனை கழட்டி விட்டியா நீ? சந்தோஷம். அம்மனே நல்ல வசமான இடத்துல படுத்திருக்கீங்க. போதா நீ மாடா. ஏ எங்கே வர வெள்ளப்பள்ளி நீ மாடா நல்லா வருவீங்களா? உள்ளே போய் படுங்கடா நல்லா. அவங்க எல்லாம் நீ என்ன தனியாக படுத்திருக்க? ஒரு நல்லா தூங்க. எல்லாம் நல்லா கொஞ்சம் இடம் இருக்குது. ஒட்டாமல் இருக்கு. சில பேர் போ நிற்கிறது நிற்கிறாங்க. என்ன கொஞ்சம் கொஞ்சம் படுக்க எசவில்லை. பெரிய ஆடுகள் தான். சிறுவாண்டெல்லாம் படுத்துட்டாங்க. இவங்க வெயிலில் பீமுக்கு படுத்துருக்காங்க. ஒரு ஆச்சா டேய் ஜூலியம்மா மூலியம்மா நல்லா வேண்டுதலா நல்லா படு. இந்த வர்றேன், நீ வீம்புக்கு படுத்திருக்கேன், இந்த வர்றேன். இந்த ஓடு வெயில் உங்களுக்கு நல்லா நிலா வெளிச்சமாக இருக்கோ படு. இந்த நிழலில் கூட ஒட்டி நில்லுங்க படுங்க. ஆளுக்கு ஒரு பக்கம். வீம்புக்கே வெயிலில் படுக்காங்கடா சூடு. அப்புறம் வெப்பல் தாக்குச்சுன்னா அப்புறம் எல்லா பேருக்கும் அப்படி. என்ன சிலுக்கு செல்லுக்கு என்ன சிலுக்கு? ஆ சரி பாடு பாடு. உனக்கெல்லாம் சூப்பராக கிடச்சிருக்கு படுக்கையா. சரி சரி. இங்கே வாரு அக்னி நல்லா மிக்சி அரைக்கிறீங்களா? வெத்தலை விட்றீங்களா? ஆ உங்கள் சோடி யார்? டோக்கியோ கூட சேர்ந்துருக்கீங்களா நீங்கள்? டோக்கியோ கூட குதிரை பாண்டி நீங்களாம் ஒரு கேங்காடா. ஏ அக்னி எங்கள் மம்மியை காணா? மம்மியை உன்னை கழட்டி விட்டாளா? பாவியை பாரு. பாடு பாடு ஒன்றும் இல்லை. எவனுக்கு நான் நெத்துக்கித்து கொடுக்கல. திரும்பி பார்க்குறேன். பாடுங்கடா ஒரு தூக்கத்தை போடுங்கடா. இன்னும் ஒரு மணி நேரம் மேலே இருக்குண்டா.
பொறுமையாக இறங்குவோம். பூச்சி அண்டு நண்டு நீங்கள் ரெண்டும் பொறுமையாக இருக்க. ஸ்கைபால் கூட வர வேகமாக இறங்கிட்டா. பூச்சி இன்னும் தண்ணியை குடிச்சுப்பியா? பொறுமையாக போ, இன்னும் டைம் இருக்குது. நல்லா வெயில் அடிக்குது இன்னைக்கு. போத ஏய் போத, ரொம்ப அப்படியே தூக்கத்திலே வரையா? ஏ அம்முனி எங்கே இருக்க? நல்லா நல்லா அப்படியே சைலண்ட்டாக வரீங்களாடா. யார் கடைசியில் வரா? ஏ ரோஸு, ஏ கருப்பட்டி, என்ன கால் வலிக்குதா? ஆ வா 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 வா. ஏ பலூன் பாட்டி வர்றா. உங்கள் அம்மாவே வம்பளுத்துக்கு இருக்காங்க, சும்மா இருக்க மாட்டேன்றியான். நைட்டு அவங்க அம்மா பக்கத்துலேயே கூட பாசமாக படுத்துக்கிறியான். இந்நேரம் வந்தாண்டா சண்டை போடுறது. நீ சேட்டை பண்ணுற. எங்கே பாபி எங்கே இருக்கா? பாபி, ஏ பைலட்டு, அந்த மரம் ஏறு ஏறு ஏறி எங்கிட்டாவது ரெண்டு மூணு இதை கடி. உனக்கு எக்கு போகிற அளவுக்கு எதுவுமே இல்லையே, கொடி இல்லை, என்ன செய்ய, வேறு வழி இல்லை. இந்த பட்டாரு தான் கடிக்கணும். வாங்க இன்றைக்கி அப்படியே இந்த பக்கம் ஒரு சுற்று போடுவோம். வா வா, ஆளுக்கு ஒரு பாதி. இந்த அவள் மட்டும் எங்கே போகிற வச்சியா நம்ம ஸ்கைப்பால். நேற்று தான் சொன்னேன் என்னென்னா முள்ளெல்லாம் அரைக்காமல் போட்டிருக்காங்கன்னு. இப்போ ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன ஒரு சின்சியராக இருக்க மாட்டாங்க. எம்பிட்டு முள் இருக்குது, சீக்கிரம் அரைப்பாங்களா? அடமழை வந்துச்சுன்னா அப்புறம் ஒன்றும் உள்ளே இறங்க முடியாது. இதான் குமிச்சு வச்சிட்டாங்க. காலையில் எல்லாம் இதாக இருந்துச்சு, இப்போ குமிச்சு வச்சிட்டாங்க. அப்படியே வேகமாக அரைக்கிற மாதிரி. இன்னும் ஒரு மிஷின் வந்தால் தான் இங்கே சீக்கிரம் இதெல்லாம் அரைக்க முடியும். அப்போ தான் சுத்தமாகும். இன்னும் இதெல்லாம் எம்புட்டு இருக்குது அது வரைக்கும். தொலைக வேறு ஆப்ஷனே கிடையாது. ஆ மேய் மேய் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான். அதுக்கப்புறம் தோட்டம் மேட்சை நல்லா கிடச்சிரும். அது வரைக்கும் பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே மேய்ங்க. நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே வைய பயிர் போட்டிருந்தோம். அதாங்க அந்த பாசி பயிர் சொல்லியிருந்தேன். அந்த கொலையை ஒரு குண்டு போட்டு தான் ஒரு குண்டை பிடிக்கி பிடிக்கி காலி பண்ணி போட்டு காலி பண்ணியாச்சு. திருப்பி அதில் ஒழுகாமல் அப்படியே வாய்க்கா போட்டு சொரக்கா அந்த விதை நட்டு விட்ருக்கோம். ஏன்னா திருப்பி பசங்களுக்கு கொஞ்சம் புல் வளரட்டும்ட்டு. அது போக இன்னொரு குண்டில் இந்த பெரிய தட்டாம்பயிறுன்னுவாங்க, அதாவது குத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒன்று ஒவ்வொரு பாசம் சொல்லுவாங்க. அது கொஞ்சம் நீட்டமாக வரும். அந்த செடி இன்றைக்கி பிறகி இருக்கும். இன்னையோட இன்றைக்கி நாளையோட பிறக்கிட்டோம்னா அதை அப்படியே மேய்ச்சலுக்கு விடுறதாங்க. பிடுங்காமல் அப்படியே மேய்ச்சலுக்கு விட்டு நல்லா அதை நல்லா கடிப்பாங்க. அது போக இன்னொரு குண்டு உழுது இந்த நெட்டி கிட்டி இதெல்லாம் சொல்லியிருந்தேன், இந்த துவரை கிவரை சாப்பிச்சோளம் வெள்ளச்சோளம் நல்லா கலந்து அதெல்லாம் ஒரு குண்டு வச்சு விட்டு நல்லா முளைச்சிருச்சு. இப்போ ஒரு தண்ணி விடணும், அடுத்த தண்ணி ஊரியா போட்டு விட்டோம்னா அப்படியே வளைச்சு வளைச்சு மாற்றி மாற்றி மேய்க்கணுங்க. அதுக்கு தான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இதில் வச்சுட்டு சாயந்தரம் மேய்ச்ச மட்டும் கொண்டு போகணும். இந்த இடத்துல இம்புட்டு புல்லு இருக்குது, நம்மளும் விட்டுப்புட்டோம். வாய் கட்டுற புல்லு இருக்கு பாருங்க. வந்து ஒரு மணி நேரம் ஆகுது, இங்கே விட்டு மேலே மேய்கிறாங்க. இது நல்லா இருக்கே, டெய்லி இந்த பக்கம் வந்துட வேண்டியதான். என்னங்க அறுவடையை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ தான் சொல்லி வாய மூடல, நல்லா ஓடிக்கி இருக்குன்ட்டு அதுக்குள்ளே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே இன்டர்வல் வந்துச்சு, பிரேக் வந்துச்சு போல. பலூனே என்ன போவோம், அடுத்த பிளான் என்ன பண்ணுவோம்? இங்கே ரைட்டில் இண்டிக்கிட்டு போடுமா, லெஃப்ட்டில் இண்டிக்கிட்டு போடுமா? நான் அவ்வளோதான் போர் அடிச்சா. இப்போ தான் சொல்லி வாயம்பு நல்லா மேய்கிறேன்னு நினச்சேன். என்னங்கடா என்ன பாபி, என்ன பாபி யாத்தே எக்க போடுறா, என் கையில் எதுவுமே இல்லை பாபி. அப்படியே அப்படியே நேராக திருப்பி அப்படியே நேராக வாய்க்காடு வரைக்கும் ஒரு முட்டு முட்டுங்க. அப்போ தான் பொழுது போகும். நிறைய கட்டாங்கப்பா. பெண் குயின் வர்றா, பெண் குயின் வர்றா. நின்ட்டா வரந்தா வர்றா. நின்ட்டு பெண் குயின், பெண் குயின். எம்மா வழி நினைக்கிறியாமா, வழி விட மாட்டேறியாமா? ஏன் யாத்தே பயம் இல்லை நீயே அப்படியே என்ன தெரியல. கேமரா பார்த்தா இப்போ பயப்பட மாட்டேன். ஏத்தேம்மா உன் பின்னாடி வந்துருமா, நீ விட முடியாது, உன்னை விட முடியாது. ஏய் ஆத்தே எம்மா விட மாட்டேறியாமா? ஏ ஆத்தே.
வா வா, பயப்படாத, நீ போட்டு பயந்து வாரன்னு ஓடி போயிடாத. அங்கே எதுக்கு முள்ளுக்குள்ளே போகிற? அஞ்சாறு வகுறு நிறைஞ்சோடனே நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டான். எப்பா நீ நடந்துக்கிட்டே இருப்பாங்களே அரை கிலோமீட்டர் வரைக்கும். கொஞ்சம் ஒரு காப்பிடி வகுறு நிறைஞ்சா போதுமே உங்களுக்கு. எதுக்கு இப்படி அவசரம்? என்ன இருக்குது? இந்த பூ பறக்கு தான் முதல்ல வரீங்களா? அடா பாவிகளா, அங்கே என்னடா இருக்குது? இந்த சின்ன மாட்டுக்கு தான் இப்போ முதல்ல ஓடியாந்துடுறாங்க. வா வா சுப்பு தையா, இன்னும் இந்த அங்கிட்டு பசப்பா இருக்குது. அந்த சோளத்துக்கு போமா, அந்த குதிரை மாடி போகிறான் பாரு. விட்டா அப்போ களை எடுத்துருவாங்க. மோசமான எங்கிட்ட அந்த பருத்தி காடுக்கு வந்துட்டாங்க மோப்பம் பிடிச்சி. ஏன்னா நேற்று நல்லா மேய்ஞ்சாங்களே, அந்த சோக்குக்கு வந்துட்டாங்க. இந்த கொடியை கடிய கடிய யாக்குனி, எதுக்கு இப்படி கத்திக்கிருக்க? அம்மாவை காணாமா? ஆ, உங்கள் அம்மாவை தேடுறதே உனக்கு வேலையாக போச்சு அக்னி. வேறு எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாம் வேறு பிஸியாக மேய்ஞ்சிக்கு இருக்காங்க. ஆ ஆமாம், பால் மப்பில் திருற பயவுள்ள பாரு. என்ன கொஞ்சம் இன்னும் ஒரு பத்து நாள் உங்களை கட்டி விட போகிற அவர் கத்தியே கூப்பிட்றா அவரு. எங்கடி இருக்காம்மா, வாடி எனக்கு பசிக்குது, பால் கொடுக்க வாடின்ற. நல்லா விவரமாக தாண்டி இருக்கா அக்னி. அத்தே ஹா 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 ஹை ஹை புடியா ஹை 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 புடியா நாய் ஹை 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 புடியா தண்டி வேலை பார்த்துக்கியா புடியா. நீங்கள் தான் நேற்று கடிச்சிங்களா? சரி புடியா, இந்த வரேன் வரேன் புடியா. இந்த தண்டி ஏத்தா ஹை ஹை ஓடி வா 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 ஓடியா ஓடியா, நீ வெளியே வாங்க. ஹை வார் ஏய் வேற தெளி வெளியே வெளியே ஓடி ஓடி தா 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 பாருங்க எவ்வளோ கடிக்க வருது. ஓடியா தா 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 வா வெளி வா ஓடி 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 தூ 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 புடியா தூ புடி ஓடி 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 வா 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 ஓடியா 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 வெளியேறு வெளியே வந்துரு வந்துரு வா வா நாய் இருக்க ஓடியா ஓடியா. சின்ன குட்டியை பிடிக்க முடியாது. உஷார் நல்ல வேலை வெடிச்சு ஓடியாந்துருச்சு. நடக்க நடக்க முள்ளை விட்டு வெளியே இருங்க. நல்ல வேலை தப்பிச்சிங்க போ. எல்லாத்தையும் இருக்கான்னு பார்க்கணும் ஒரு எட்டு. மற்ற ஆடுகள் எங்கே ஓடி போச்சுன்னு இல்லையா, எல்லாம் கிழக்க போயிட்டாங்களா? ஆட பாவியில் ஓடிட்டாங்க போல, எங்கிட்டு போயிட்டாங்க போல. ஓடியா பா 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 பா. பாதி வேற காணோம். பாதி ஆடு எங்கிட்ட இருந்துச்சுங்க, அதுக்குள்ளே எங்கிட்ட ஓடி போச்சுன்னு தெரியல. இந்தா போகுதுங்க. வா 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 அப்படியா பொண்ணு இந்தா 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 ஒன்றும் பயம் இல்லை, வாங்க ஓடியா ஓடியா. விட்டா வீட்டுக்கு ஓடிவாங்க போல. இங்கே வந்து நின்றுருக்கீங்க. ஆத்தாடி ஆத்தா, கொஞ்சம் விட்டா பறந்துக்கு வந்துட்டாங்க. வா வா நீங்கள் வாங்க ஓடியா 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 ஓடியா. எல்லாம் இருக்காங்க இதில் சின்ன மாட்டுங்க. எல்லாத்தையும் ஒரு கவுண்ட் பண்ணுங்க, என்னென்னு எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரில. நல்ல வேலைக்கா வெள்ளாட போனாலும் எல்லாம் குதிச்சிச்சு. நாய் கடிக்கலும் கடிக்க கரெக்டாக கிட்ட கால கால காப்ப வருதுங்க. பயவில் குதிச்சு குதிச்சு தவி ஓட்டாங்க. நான் என்னடா ஓடியாரேன்னு பார்க்குறேன். ரெண்டு நாய்ங்க. ஆத்தாடி கொஞ்சம் ஆசம் தான். ஆனால் சின்ன குட்டி எல்லாம் கரெக்டாக இருக்காங்க, எந்த குட்டி எதுவுமே இல்லை. நண்பர்களே, இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். கடைசி நிமிஷத்தில் அப்படி ஓட விட்டாங்க இல்லை, அங்கேருந்து ஓடியாந்துருச்சு சருன்னு. நீங்கள் இன்னும் நிற்க மாட்டாங்க, இன்னும் விட்டு தான் போகிறாங்க. சரி, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பாட்டி வைப்போம். பிடிக்காம லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்குவா. வரட்டா, பாய், see you, tata, பாய். நல்ல வேலை இன்றைக்கி ஓடியே தவிச்சு போயிட்டேன்.